அன்பர்களே, இன்று செவ்வாய்க்கிழமை புட்லூர் அங்காளம்மன் திருக்கோவிலுக்கு செல்கிறோம். சென்னையிலிருந்து திருவள்ளூர் சென்று வழியிலே புட்லூர் அங்காளம்மன் திருக்கோயில் உள்ளது. பொன்மேனி என்னும் பெயரை உடைய விவசாயி ஒருவர் மிகவும் வறுமையிலே வாழ்ந்து வந்தார். வறுமையை சமாளிக்க அவர் மகிசுரன் என்பவனிடம் தனது நிலத்தை அடமானம் வைத்து பணம் வாங்கினார். ஆனால் அவரால் நிலத்தை திறப்பவே முடியவில்லை. கடனை திருப்பித் தர மகிசுரன் கேட்க கொடுக்க முடியாமையால் பொன்மேனி திணறினான். கோபங்கொண்ட மகிசுரன் அவ்வூரில் இருந்த பூங்காவனத்திற்கு சென்று அன்றைய இரவிற்குள் நிலத்தை உழுது விதைத்து நீர் பாய்ச்சுமாறு கட்டளையிட்டான். ஒரே இரவில் இவை அனைத்தையும் செய்வது இயலாதே, என் செய்வது? சிவராத்திரி நாளில் கோவிலுக்கு செல்ல இயலாதே என வருந்தி பூங்காவனம் அங்கே சென்றான். தன் இஷ்ட தெய்வமாகிய கருமாரியை வணங்கியவாறு நிலத்தை அந்த இரவிலே உழத் தொடங்கினான். அவனது கலைப்பையில் ஏதோ ஒன்று இடித்தது. என்னவென்று குனிந்து பார்க்க அங்கே ரத்தம் பீரிட்டு வழிந்தோடியது. இது கண்டு பொன்மேனி மயக்கமடைந்தான். அப்போது ஒரு அசரீரி, அஞ்சாதே, சற்று முன் வயதான பெரியவராக சிவபெருமானும் மூதாட்டியும் பராசக்தியாகிய நானும் வந்தோம். நீ தண்ணீர் கொண்டு வந்ததும் சிவபெருமான் சென்று விட்டார். நான் இங்கு மண் புற்றாக மாறினேன். என் மீது கலப்பைப்பட்டு குருதி வந்துள்ளது. நீ என்னை இடித்து காயப்படுத்தி உலகிற்கு உணர்த்தி விட்டாய். எங்களை பூஜிக்கும் பேரையும் பெற்றுவிட்டாய் என்று கூறினாள். இந்த செய்தி ஊர் முழுவதும் பரவிட அங்கே சயன நிலையில் அங்காளம்மனை பிரதிஷ்டை செய்து வழிபட்டனர். அம்மனுக்கு பூங்காவனத்து அம்மன் என்று பெயரும் வைத்தனர். இன்று புட்லூரில் அங்காள பரமேஸ்வரி என வழங்குகிறார்கள். புட்லூர் தலத்தில் பரமேஸ்வரி அமர்ந்த புற்று தற்போதும் வளர்ந்தபடி உள்ளது. இந்த தேவி நவக்கிரக தோஷங்களை நீக்கி திருமணப்பேறு மகப்பேறு ஆகியவற்றை தருகிறாள். சிலருக்கு அவள் பாம்பாக காட்சி தருகிறாள், சிலருக்கு மூதாட்டியாகவும் காட்சி தருகிறாள். தன்னை நம்பி வரும் பக்தர்களின் திருஷ்டியை விலக்கி பில்லி சூனிய தோஷங்களை விரட்டுகிறாள். நிறைமாத கர்ப்பிணி பெண் போல மல்லாந்து படுத்திருப்பது போல அம்மனே இங்கு காட்சி தருகிறாள். இதனை வேறு எங்கும் காண இயலாது. இந்த கோவிலில் கருவறைக்கு நேர் எதிரில் மண் புற்றாக அம்பாள் எழுந்தருளியுள்ளார். சுயம்பு புற்று முழுவதும் மஞ்சள் குங்குமம் துலங்க அன்னை அருள் பாலிக்கிறார். அன்னை ஈசானிய மூலையில் காலை நீட்டி அதன் மேற்கில் தலை வைத்து மல்லாந்து இருக்கிறார். கருவறையில் சூலம் தாங்கிய அங்காள பரமேஸ்வரி எலுமிச்சம்பழ மாலைகளோடு மலர் மாலைகளோடு புன்னகை துளங்க காட்சி தருகிறார். தலவிருட்சம் வேம்பு. இதன் கீழும் ஒரு புற்று உள்ளது. ஆடி மாதம் செவ்வாய் வெள்ளி ஞாயிற்றுக்கிழமைகளில் சிறப்பு பூஜைகள் நடைபெறுகின்றன. ஞாயிற்றுக்கிழமை கூழ்வார்த்தல் நடைபெறும். கோரிக்கைகளை நிறைவேற்றும் புட்லூர் அங்காள பரமேஸ்வரியை வழிபட்டு நல்லருள் பெறுவோமாக. ஓம் சக்தி பராசக்தி.